ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக 6.3.2024 திருமங்கலம் அரசு மருத்துவமனையில் இளைஞர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் மைதிலியின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் கணவர் ராஜேந்திரன் குடும்பத்தினர்கள், எல்லோரா டிராவல்ஸ் ஆர் முருகன் குடும்பத்தினர்கள், பாலகிருஷ்ணன் குடும்பத்தினர்கள், ரமேஷ் குடும்பத்தினர்கள் மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.